ஹலோ.
ஹலோ.
யாருங்க?
என்னோட பேர் Shalini sir, Trade Plus online company from பெங்களூர்ல இருந்து கால் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
உங்களுக்கு யார் மேடம் வேணும்?
சார், இந்த நம்பர் யார் சொல்லு சார்?
உங்களுக்கு யார் வேணும்னு கேட்டேன்.
சார், இந்த நம்பர் அவங்க வேணும் சார். இந்த நம்பர் இங்கே அப்டேட் ஆகிருக்கு, அதனால கால் பண்ணியிருக்கோம்.
மேடம் மொட்டையா பேசுறீங்க, அப்டேட் ஆயிருக்குது. உங்களுக்கு யார் வேணும், நீங்க யாரு, இந்த நம்பர் யாருன்னு நீங்க கேக்குறீங்க. நீங்க எங்க இருந்து பேசுறீங்க சொல்லுங்க.
293ன்ற நம்பர் யாருது சார்?
நீங்க யாரு
நம்ம ட்ரேட் பிளஸ் ஆன்லைன் கம்பெனிலேருந்து கால் பண்ணிட்டு இருக்கோம்.
மேடம்? எனக்கு எதுக்கு நீங்க கால் பண்றீங்கன்னு கேட்டேன். என்ன யாருன்னே தெரியாது, நீங்க எதுக்கு எனக்கு கால் பண்றீங்க?
அதை தான் சார் சொல்லிட்டு இருக்கேன். உங்க நம்பர் இங்கே அப்டேட் ஆகிருக்கு, அதனால கால் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
ஏன் அப்டேட் ஆகுதுன்னு கேக்குறேன் உங்களுக்கு.
ஏன் அப்டேட் ஆகுதுன்னா நீங்கள் டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கீங்க, அதனால அப்டேட் ஆகுது.
அதுக்கு உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டேன். உங்களுக்கு யார் வேணும்?
சார், உங்களுக்கு ஷேர் மார்க்கெட் பற்றி தெரியுமா?
எனக்கு தெரியலாம் தேவையில்ல, உங்களுக்கு யார் வேணும்னு கேட்டேன்.
சார், புரியுதுங்களா இல்லைங்களா? உங்க நம்பர் இங்கே அப்டேட் ஆகிருக்கு, ட்ரேட் பண்ண.
உங்களுக்கு யார் வேணும்? எனக்கு எதுக்கு நீங்க ஃபோன் பண்றீங்க, டிஸ்டர்ப் பண்றீங்க?
டே புண்டா போன விடா வேடா காண்டு. Hello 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 hello. என்ன வண்டி அவனுக்கு? ஹலோ. பேச மாட்டான்டி அவன்.
Very good morning sir.
அப்படியே ஹோல்டிங்ல போட்டு டயல் பண்ணு, அவனே கட் பண்றான்.
என்னோட பேர் தருண். நான் ட்ரேட் ப்ளஸ் ஆன்லைன் கம்பெனி பெங்களூர்லேருந்து கால் பண்ணுறேன்.